பாட்டுக்கு உரிய பழையவர் மூவரை பண்டொருகால் மாட்டுக்கு இருள் தரும் மாயன் மலிந்து வருத்துதலால் நாட்டுக்கு இருள் செக நான்மறை அந்தி நடை விளங்க பீட்டுக்கு இடகழிக்கே விளைகாட்டும் இம்மெய் விளக்கேன்னு ரகசியத்தை சாரத்துல சுவாமி இவ மூணு பேரையும் கொண்டாடுற. எப்படியானால் வியாக்கரண சாஸ்திரத்துக்கு மூன்று பேராக சேர்ந்து வியாக்கரண சாஸ்திரத்தை, வேத அங்கமான வியாக்கரண சாஸ்திரத்துக்கு கிரந்தத்தை எழுதி வேதத்தை காப்பாத்தினார்களோ, அந்த மாதிரியாக எப்படியானால் சம்பிரதாயத்திலே இப்படிப்பட்ட ஆழ்வார்களுக்கு பிற்பட்டவர்களாக யாமுனமுனி, நாதமுனி, யாமுனமுனி, ராமானுஜ முனி என்கிற மூன்று முனிவர்களும் இந்த சம்பிரதாயத்தை காப்பாத்தினார்களோ, இப்படி இதை போல இவர்களும் மூவர். இந்த நாதமுனிக்கும் யாமுனமுனிக்கும் ராமானுஜ முனிக்கும் கூட சம்பிரதாயத்தை காப்பாத்துறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கொடுத்த மூவர் இவர். பொய்கமுனி, பூதத்தார், பேயாழ்வார் என்று. இப்படி இவர்கள் பாட்டுக்குரிய பழையவர். பாட்டுக்கு உரிய முதல் முதல் சம்பிரதாய கிரந்தத்தை இவ எழுதினா துவாபர யுகத்துல அவதாரம் பண்ணுவா, துலா மாசத்துல அவதாரம் பண்ணுவா, திருவோணம் அவிட்டம் சதயத்துல அவதாரம் பண்ணுவா. முறைய மூணு பேரும் ஒரு இடத்துல சேர்ந்து பெருமாள் அனுபவிக்கிறா. மாட்டுக்கு இருள் தரும் மாயன், மாட்டுக்கு இருள் தரும் மாயன். ஏன்னா அங்க மாடு என்கிற சப்தத்துக்கு பசுன்னு அர்த்தம் பண்ணுமே ஆனால் பசுவினத்திலே ஆசை கொண்ட கோபாலன், திருக்கோவலூரிலே ஆயனார் என்று திருநாமம். இந்த எம்பெருமானுக்கு ஆயனார் என்று திருநாமம். இதே ஆழ்வாரே கடைசி பாசுரத்துல அந்த திரிவிக்ரமன், மூலவருக்கு திரிவிக்ரமன், உற்சவர் ஆயனார் அப்படின்னு திருக்கோவலூர் இடைகழி எம் ஆயவனைன்னு மங்களாசாசனம் பண்றார் கலியன். அப்படிப்பட்ட எம்பெருமான் விஷயமாக இருக்கிறதுனாலே இவரும் கடைசி பாசுரத்துல அந்த திரிவிக்ரமனாகவும் அந்த எம்பெருமானே கோபாலனாகவும் இவரே மங்களாசாசனம் பண்றார். ஓரடியஞ்சாடு உதைத்த பொன்மலர் சேவடியும் ஈரடியும் காணலாமென் நெஞ்சே, ஓரடியில் தாயவனை கேசவனை தன் துழாய் மாலசேர் மாயவனையே மனத்துவை. ஓரடியும் சாடுதைத்த ஒன் மலர் சேவடியும், சாடை உதைத்த கிருஷ்ணனுடைய சேவடியும் ஈரடியும் காணலாம் என் நெஞ்சே ஓரடியில் தாயவனை, தாயவன்னா தாண்டினவனைன்னு அர்த்தம், திரிவிக்ரமனையும் சாய்கிறார். அந்த எம்பெருமானே கடைசி 100வது பாசுரத்துல ஆயனாகவும் திருக்கோவலூர் இடைகிழியம் ஆயவனாகவும் அது மாதிரியாக திருவிக்கிரமனாகவும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் இதே ஆழ்வாரு. அந்த ஆழ்வார் மாட்டுக்கு அருள் தரும் மாயன். மாடு என்கிற சப்தம் பசுக்களை வச்சதுமானால் பசுக்களுக்கு அனுகிரகம் பண்ணவன் அப்படின்னு அர்த்தம். அல்லது மாடு என்று சொன்னால் அந்தணர் மாடு, மாடு என்றால் செல்வம், செல்வம் என்று சொன்னால் வேதம், வேதத்துக்கு அனுகிரகம் பண்ணார். வேதத்துக்கு அனுகிரகம் பண்ணது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? வேதத்தை காப்பாத்துறது என்று அர்த்தம். அப்படிப்பட்ட மாயன் மலிந்து வருத்துதலால் நாட்டுக்கு இருள் சக, நாட்டிலே இருக்கக்கூடிய ஆகுவேராலே நாட்டிலே இருக்கக்கூடிய மக்களின் மனதிலே இருக்கக்கூடிய இருட்டு போகுவதற்காக அன்று நள்ளிரவிலே மாயன் நெருக்க அதற்கு ஒரு லௌகிக தீபத்தை ஏற்றாமல் ஞான தீபத்தை இவர்கள் ஏற்றினார்கள். ஞான தீபத்தை எதிர்காலத்திலே வரக்கூடிய நாட்டு மக்கள், அவர் காலத்திலே வாழ்ந்த நாட்டு மக்கள், எதிர்காலத்திலே வரக்கூடிய நாட்டு மக்கள் அனைவருடைய மனதிலே ஏற்றினார்கள். ஞான தீபமாக இருக்கிறதுனாலே நாட்டுக்கு இருள் சக நான்மறை அந்தி நடை விளங்க வீட்டுக்கிடகளிக்கே வெளிகாட்டும் இம்மெய் விளக்கே என்று சாட்சியார் சுவாமி.